பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்க, இதயம் பலவீனமானவங்க, பிரெக்னன்ட் லேடி இந்த மூவியை பார்க்காதீங்க.
Hey, y'all, come look at this.
என்னடா இது, வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பார்.
இந்த சீனை பார்க்கும்போது உங்கள் மனசில் கண்டிப்பாக தோணியிருக்கும், இது அந்த மாதிரியான படம்னு. ஆனால் இது அந்த மாதிரியான படமானு கேட்டிங்கன்னா, ஆமாம், இது அந்த மாதிரியான படம் தான். பட் இது ஒரு பேய் படம். இந்த படத்தில் பேய் சீன் நிறைய வருமானு தெரியாது, ஆனால் அந்த மாதிரி சீன் தான் பயங்கரமாக வரும். இந்த படத்தை எடுத்தவன் கண்டிப்பாக காஜியாக தான் இருப்பான் போல.
ஆஜிக்கு ஒரு அளவு இல்லையாடா ராஜ காஜி மச்சி நீனு.
முதல்ல நான் இந்த படம் பார்க்க போகும்போது இந்த படத்துக்கு தும்ளைனில் யோகி பாபுலாம் இருந்தார். ஒருவேளை இந்த படத்தில் யோகி பாபுலாம் இருக்காருன்னு நினச்சி தான் உள்ளே பார்த்தேன். உள்ளே போய் பார்த்தா இந்த படம் இருக்குது. அது இல்லாமல் இப்போ தும்ளைன் வேறு மாற்றிட்டான்ல, இப்போ வேறு தும்ளைன் வச்சிருக்கான்ல. வெளியே வந்து பார்க்கும்போது தும்ளைன்லாம் அழகாக இருக்குது, படம் பயங்கரமாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளே பார்த்தா இந்த படம் இருக்கும்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, குழப்பத்தை புழுத்த வழிகளா.
நம்ம படத்தை பொறுத்த வரைக்கும் மொத்தமே நாலு பேர் தான் மெயின் ரோல் பண்ணுவாங்க. அதில் ஒருத்தி ஹீரோனி.
என்னடா இது, டாக்டர்ஸ் அட்வைஸ் இல்லாம இதெல்லாம் சாப்பிட கூடாதுடா.
ஒருத்தி வேலைக்காரி.
டென் இயர்ஸா மெய்டா ஒர்க் பண்ணிட்டு இருந்தா. அவங்க குமாரிய கோமாரியன் கூப்பிட்டு கூப்பிட்டு அந்த பேர் பிடிச்சு போய் தம் பேரை கோமாரினே மாத்தி வச்சுக்கிட்டா.
ஒருத்தி வந்து பேயா வெட்ட வந்த மந்திரவாதி.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை.
ஒருத்தன் ஹீரோ. அவன் தான் மொத்தம் நாலு பேர். மற்றபடி ஒரு ரெண்டு மூணு பேர் வருவானுங்க, அதுவும் காமெடின்னு சொல்லி வருவானுங்க, காமெடியாக இருக்காது. இந்த படத்தில் மொத்தமே நாலு பேர் தான் நடிச்சிருக்காங்க. நாலு பேரை வச்சே ஃபுல் படம் எடுத்து முடிச்சிட்டானுங்க.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இந்த படத்தில் காமெடின்னு சொல்லி ரெண்டு கன்றாவியான ஒரு விஷயத்தை பண்ணி வச்சிருப்பானுங்க. அதை நீங்களே பாருங்க. இந்த சீனை பார்த்து உங்களுக்கு சிரிப்பு வருதான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.
உள்ளே நுழைந்தவுடன் தடுக்கி விழுந்தால் பூனை போல் கத்தவும்னு போட்டிருக்கு. நாம தான் தடுக்கி விழுந்தா சரித்திரமே இல்லையே. வா.
யாரு?
ம், எப்படி சமாளிச்சேன் பாத்தியா?
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
இவனுங்க ரெண்டு பேர் தான் இந்த படத்தோட காமெடியன்ஸ். திருடன் வேஷம் போட்டு திருட வருவானுங்க, வந்து பேய்கிட்ட அடி வாங்கிட்டு போவானுங்க. இதான் அந்த படத்தோட ஒரே ஒரு காமெடி சீன் வரும், அது இதுதான்.
நோ கமெண்ட்ஸ், சிம்பிளி வேஸ்ட். ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
இன்னொரு காமெடி வரும். அது என்ன காமெடினா, சாமியார் பேய் வெட்ட ஒருத்தன் குட்டையா ஒருத்தன் வருவான். அவன் வந்து பேய்கிட்ட அடி வாங்கிட்டு போவான். இந்த ரெண்டு சீன் தான் அந்த படத்துலேயே காமெடின்னு சொல்லி பண்ணி வச்சிருப்பானுங்க.
இந்த படத்துல இன்னொரு காமெடி சீன் இருக்கான். குட்டையன்னு ஒருத்தன் வருவானா, அவன் தான் இன்னொரு காமெடி பண்ணுவானா. அப்படி என்ன காமெடி பண்ணிருப்பான்? எனக்கு என்ன தெரியும்? கேளுடா.
ஜெய் ஜம்பு மன்மத அன்பு டிஆர் மய சிம்பு.
எங்க ஒருக்கா சொல்.
ஜெய் ஜம்பு மன்மத அன்பு டிஆர் மய சிம்பு.
மர்க்கா சொல்லு.
ஜெய் ஜம்பு மன்மத அன்பு டிஆர் மய சிம்பு.
ஆட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன சொல்லுவியா?
என்கிட்ட வச்சுக்கிற பொம்பு.
A few minutes later.
என்ன சொன்ன?
டிஆர் மய சிம்பு சிம்பு ஜம்பு
வந்தா சிம்பு.
நண்பர்களே, வேற ஒண்ணும் இல்ல. என்னடாச்சுன்னா ஒரு
இந்த கன்றாவியான சீனை தான் இந்த படத்தில் காமெடின்னு வச்சிருப்பானுங்க. மொத்தமே ரெண்டு காமெடி வச்சு இந்த படத்தை முடிச்சிட்டானுங்க. மொத்தம் நாலு பேர் கூட மூணு சேர்ந்து மொத்தம் ஏழு பேர் நடிச்சிருக்காங்க இந்த படத்தில்.
இல்ல போமா, இல்லை இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அது இப்படியாலே வரையணும்.
நம்ம படத்தோட கதை என்னன்னா, ஹீரோவும் ஹீரோனியும் வீட்டுக்கு குடியெடுக்க வராங்க. இந்த வீடு வந்து ஹீரோவோட அப்பா வீடு. அப்பா வந்து இறந்துட்டாரு. அதனால இவங்க ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் பண்ணி இந்த வீட்டை குடியெடுக்க வந்திருக்காங்க. வந்தவங்க ஹீரோனி வந்து ஒரு பொம்மை கொண்டு வந்திருக்காங்க. அந்த பொம்மை வந்து டாக்கிங் டாம். அவங்க கூடயே வச்சிருப்பாங்க. சும்மா இருக்கும்போதெல்லாம் அந்த பொம்மைக்கு முத்தம் கொடுத்து விளாடுவாங்க. அந்த இடத்துல தான் அந்த பேய் இருந்திருக்கு. அந்த பேய் வந்து அந்த பொம்மைக்குள்ளே எப்படி இருந்துச்சுன்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் அந்த பேய் வந்து அந்த பொம்மைக்குள்ளே இருந்திருக்கு. இது தெரியாமல் நைட் நைட்டில் இவங்க வந்து படுத்துவாங்க. ஏதோ ஒரு சவுண்டு கேட்கும், ஓன்னு ஏதோ கத்துற மாதிரி சவுண்டு கேட்கும். நைட் தூங்கும்போது அந்த சவுண்டு கேட்கும். அதுக்கப்புறம் அவங்க வந்து தூங்கும்போது அவங்களுக்கு தெரியாமலே அவங்கள யாரோ ரைவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஹீரோவும் ஹீரோயினும் நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு தெரியாமலேயே அவங்கள யாரோ ரைவ் பண்ணுவாங்க. அப்படியே அந்த மூவியில் காமிப்பானுங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமா.
அது பேயின்னு வேற சொல்லுவானுங்க. பேய் தான் அவங்கள ரைவ் பண்ணும். ஃபஸ்ட்டு வந்து பேயை காமிக்க மாட்டாங்க, ஆக்ஷன் மட்டும் இருக்கும். ஒரே இந்த சீன் தான் வரும். ஒரே நம்ம ஹீரோ வந்து ஃபுல்லாக காட்சி தான் அந்த படத்தில்.
தலைவரே.
அது மட்டும் இல்லாமல் அந்த பொம்மை வந்து கூட தான் பேய் இருக்குன்னு கடைசியில் கண்டுபிடிச்சிருவாங்க. பொம்மையை கொண்டு ஹீரோ வந்து புதைப்பான், எரிப்பான். பட் அந்த பொம்மைக்கு ஒன்றும் ஆகாது. பொம்மை திரும்பி திரும்பி உள்ளே வந்து நிற்கும்.
ஆள் தெரியல போட்டு நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா மர தமிழே.
அதுக்கப்புறம் திடீர்னு மூணாவதா ஒரு ஆள் வருவா இருக்கும் பாருங்க. அது யாருன்னு பார்த்தா,
இந்த ஏரியாவில் நீ மட்டும் தான் கடை வச்சிருக்க, வேற யாரும் இல்லைன்னு ஆணவத்தில் ஆடுறல்ல. உன் ஆணவத்தையும் அக்கிரமத்தையும் அழிக்கிறதுக்கு பூமியில ஒருத்தன் பிறந்திருப்பான்டா.
அது வந்து இந்த படத்தில் செகண்ட் ஹீரோனி, அதான் சூனியக்காரி.
ஏண்டா காட்டு யானைக்கு போறவங்க இந்த இளவ கருமாந்திரத்துல ஏன்டா லைன்ல நிக்க வைக்கிறா?
சூனியக்காரி பேயை வெட்டுறவா வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த பொம்மைக்குள்ள தான் பேய் இருக்குன்னு ஹீரோ சொல்லுவான். அவளும் அந்த பொம்மைக்குள்ள ஏதோ கம்பச்சு குத்துவா. பேய் வந்து பேடுன்னு சொல்லி சந்தோஷமாக இருக்கும்போது திடீர்னு அந்த பேய் வந்து அவளை செவுத்துல அடிச்சு திடீர்னு அவள் ட்ரெஸ்ஸாக வைக்கும். அதுக்கப்புறம் பேயோட கதைலாம் வரும். நம்ம எத்தனையோ தமிழ் பேய் படம் பார்த்துருப்போம். அதில் எல்லா படத்துலையும் பேய் வந்து எப்படியாட்டும் ஃபேஸை காமிக்கும், இல்லாட்டா தனது உருவத்தையாட்டும் காமிக்கும். பட் இந்த படத்தில் அப்படி இல்லை, உருவத்தையும் காமிக்காது, ஒன்றத்தையும் காமிக்காது.
மச்சான் இங்க பாத்தீங்களா?
என்னடா நீ பாத்தியாடா?
இல்லையே மச்சான், இல்லையே.
எல்லா தமிழ் படமும் எப்படி இருக்கும்? தமிழ் பேய் படத்தில் வந்து பொண்ணு தான் பேயா இருக்கும். பொண்ணு எப்படி செத்துருப்பா? ரேப் பண்ணி கொண்டிருப்பாங்க. அதனால அந்த பொண்ணு வந்து ரேப் பண்ணவங்கள கொல்ல வரும். இந்த படம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இந்த படத்தில் வந்து பேய் தான் எல்லாத்தையும் ரேப் பண்ணும். இந்த பேய் படத்தோட கதை என்னன்னா, இந்த படத்தில் பேயா இருக்கான்லாம் அவனுக்கு ஒரு ஃப்ரெண்டு உண்டு.
இருக்கட்டுமே, இருக்கட்டும், என்னங்க இருந்துட்டு போதுங்க.
ஃப்ரெண்டோட ஒய்ஃபு ஒய்ஃப் வந்து இந்த செத்தான்லாம் பேயா இருக்கான்லாம் அவனை அண்ணன்னு சொல்லுவான். இவன் வந்து தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லுவான். ஒரு நாள் நண்டு ரசம் கொடுப்பாங்க. நண்டு ரசத்தை குடிச்சிட்டு மோகம் படுத்து வைப்பான். அப்போ அந்த பொண்ணு குளிக்க தான் இவன் பார்ப்பான். அதில் வந்து அப்படி வெளியே பண்ணி கடைசியில் அந்த பொண்ணை கெடுத்துருவான். கெடுத்தது அந்த ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்சிடும். ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்சவன் முதலாளி கிட்ட போட்டு கொடுத்துருவான். முதலாளி வந்து பேயா இருக்கான்லாம் அவனை பிடிச்சி கட்டி வச்சிருவானுங்க. கட்டி வச்சு நண்டு ரசம் மட்டும் குடிட்டான்னு சொல்லி கட்டி போட்டுருவானுங்க. அதில்
நேத்து நண்டு ரசம் சாப்பிட்டு உணர்ச்சி வசப்பட்டு தெரியாம தப்பு பண்ணிட்டேங்க, ஐயா மன்னிச்சுக்கங்க, ஐயா மன்னிச்சுக்கங்க.
கட்டி வச்சு நண்டு ரசம் மட்டும் குடிட்டான்னு சொல்லி கட்டி போட்டுருவானுங்க. அதுலேயே அவன் செத்துருவான். அதுல தான் பேயா அலையிறான்.
பேடா பொறுக்கிடா நீ.
இந்த படத்தில் பேயை எப்படி அழிப்பாங்கன்னா, பேய் வந்து ஹீரோ உடம்புக்குள்ள தான் பூந்திருக்கும். பூந்த பேய் வந்து ரேப் பண்ண போவோம். அப்போ கஷ்டப்பட்டு அவங்கள சமாளிப்பாங்க. சமாளித்து கடைசியில் அந்த கம்பை தூக்கி குத்துவாங்க. அந்த கம்பை குத்துனா வந்து பேய் அழிஞ்சிருமா. அப்படி இந்த படத்தில் எடுத்து வச்சிருக்காங்க.
நாயை நம்பாதீங்க, ஃபர்ஸ்ட் லுக் நல்லா இருக்கு, டெய்லர் நல்லா இருக்குன்னு கூப்பிட்டு வந்தானே, நான் தான் சொன்னனே நல்லா இருக்காது.
அடே முட்டை வச்சு முடியை வெட்டி ரத்தம் பழியெல்லாம் கொடுத்து பேயை வெட்டுறானுங்க. இவனுக்கு ஒரு கம்பை வச்சு குத்தி பேயை வெட்டுறானுங்க. இதான் அந்த படத்தோட கதை.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.